எனக்கு வந்து இவர் டீ குடிச்சா சுத்தமா பிடிக்காது. டீ வந்து எனக்கு பிடிக்க பிடிக்காது, வீட்டுல வைக்கவே மாட்டோம். எனக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி குடிச்சாதான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம் மாதிரிலாம் இருந்தா எனக்கு பிடிக்காது. குடிச்சிட்டு சண்டை போடுறதுன்னா நல்லா இருக்கும். என்னன்னா அப்படி இல்ல,
இல்ல என்னது எனக்கு சொல்லுங்க, புரியல. குடிச்சிட்டு
அப்படி இல்ல சார். எப்படி சொல்றேன்னா, இப்போ சும்மா குடிச்சிட்டு இப்ப இவங்க சொன்னாங்கல்ல இந்த மாதிரி வந்து ரியாக்ஷன், அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணா ரொம்ப பிடிக்கும். இவன் ரொம்ப எப்படி ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கான். ஒரு பிள்ளைங்க
ஏமா அந்த அம்மா புலம்பிட்டு இருக்கு. பசங்க ஏன் கெட்டு போறாங்கன்னா அப்பா அம்மா பிரச்சனை கிடையாது, கட்டிக்கிற பொண்டாட்டி தான் நிறைய இடத்துல பிரச்சனையா இருக்குது.
இப்ப வரையும் எதுவும் குடிக்க மாட்டாரு. எனக்கு ஏன் பிடிக்காதுன்னா, அவங்க அப்பா கஷ்டப்பட்டு பாட்டில் வாங்கி வச்சிருப்பாரு. அவங்க அப்பா வாங்கி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாரு மேல. இவன் எடுத்து பட்டுன்னு உடைச்சிருவான். அந்த மாதிரி பண்ணிட்டு என்ன தைரியமா சொல்லுவான், எங்க அப்பா இந்த மாதிரி உடச்சிட்டடி, தண்ணி ஊத்தி வச்சிட்டடி, எங்க அப்பா இனிமே எப்படி குடிப்பாருன்னு பாக்கலாமா.
எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே வந்து அப்பா வந்து ட்ரிங்க் அடிக்ட். அவர் குடிச்சு குடிச்சு ஃபேமிலி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. அதுல இருந்து எனக்கு வந்து இது வேண்டாம், நம்மளும் அந்த மாதிரி போயிட்டா நம்ம ஃபேமிலி மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு.
கொஞ்சமா குடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அதைத்தான் அப்பையில இருந்து சொல்லுவேன்.
இது எனக்கு இது
அந்த கொஞ்சமா குடிக்கிறதுக்கு பதிலா சார் டீ குடிச்சிட்டு இருக்கேன். அதை கூட தடுத்து நிப்பாட்டிட்டாங்க.
அது ஏங்க, ஒரு மனுஷனுக்கு போதை எதுல இருக்கோ அதை கொடுக்கணுங்க.
டீ.
டீல போதையில இருக்காரு, டீயை வாங்கி கொடுங்க.